குடும்பத்திலிருந்து வருகை தந்திருக்கிற அனைத்து பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே ஒரு மாலை மங்கிய ஒரு அருமையான ஒரு சூழல்ல நம்ம எல்லாரும் நிற்கிறோம். இன்னைக்கு 21ஆம் தேதி, இந்த 21ஆம் தேதி மார்ச்சில் ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு நாளுக்கு ஒரு சிறப்பு உண்டு. பெரும்பாலும் நீங்கள் என்ன நினைவில் வச்சிருப்பீங்கன்னா, ஒரு சுதந்திர தினத்தை நினைவில் வச்சிருப்பீங்க. உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாள் உங்களுடைய நினைவில் இருக்கும். நிறைய ஆண்கள்கிட்ட கேட்டீங்கன்னா மனைவியினுடைய பிறந்த நாள் சம்டைம்ஸ் மறந்து போயிடும். நீங்க கேட்டு வேணா பார்க்கலாம், நீங்க வேணா முயற்சி பண்ணி பார்க்கலாம். அல்லது மனைவிட்ட உங்க வீட்டுக்காரர் பிறந்த நாள் என்னன்னு கேட்டா அவர் பிறந்ததே வேஸ்ட், நீங்க ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க என்று கூட அவங்க கேட்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஆகஸ்ட் 15க்கு ஒரு சிறப்பு உண்டு. இப்படியெல்லாம் சிறப்புகள் இருக்கிற போது இந்த தேதிக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன காரணம்னு கேட்டா, இன்று வேர்ல்டு பொயட்ரி டே, உலக கவிதை நாள் இந்த நாள். இந்த நாள்ல யுனெஸ்கோ அறிவித்திருப்பது உலக கவிதை நாள் என்று அறிவித்திருக்கிறது. இது உலக கவிதை நாள்னு தெரியுமோ என்னவோ தெரியல, விழா தலைமையேற்றிருக்கிற புலவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் தன்னுடைய சொற்கள் அனைத்தையும் கவிதையாகவே பாடி இந்த கவிதை நாளை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார். ரொம்ப அருமையா அவர் கவிதை சொன்னார். இன்னொன்று, இந்த கவிதை நாளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டா, இந்த மஞ்சள் ஆடை அணிந்து குழந்தைங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல, இவர்கள் எல்லாருமே கவிதைகள் தான். அவர்களுடைய நாள் இந்த நாள், அதனால இது ஒரு கவிதைகள் நாள். குழந்தைகளே கவிதைகள் தான். நீங்க குழந்தைங்களை கவிதைகளா தான் நீங்க நினைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு குழந்தையிடத்திலும் ஒரு திறமை இருக்கிறது, ஒவ்வொரு குழந்தையிடத்திலும் ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கும். இதையெல்லாம் கண்டெடுக்கிற விஞ்ஞானிகளைப் போலத்தான் ஆசிரியர்கள். அந்த விஞ்ஞானிகளைப் போல இருக்கிற ஆசிரியர்கள், இந்த பையன் பாடுவான், இந்த பையன் ஓவியம் தீட்டுவான், இந்த பையன் விளையாடுவான், இந்த பையனுக்கு நன்றாக அத்லெட்டிக்ஸ் ரொம்ப நன்றாக வரும் என்றெல்லாம் கண்டுபிடித்து தருவார்கள் ஆசிரியர்கள். பெரும்பாலான பெற்றோர்களிடத்திலே ஒரு கனவு இருக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு கனவு இருக்கும் அந்த பிள்ளைகள்கிட்ட, இவரை இப்படி கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சில பெற்றோர்கள் மட்டும்தான் அந்த குழந்தை விரும்புறது மாதிரி அவனை கொண்டு வருவோம் அப்படின்னு நினைப்பாங்க.
அந்த குழந்தை விரும்புற மாதிரி அவனை வளர்க்கிறவங்க தான் சிறந்த பெற்றோர்கள் அப்படின்னு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுவேன். அவனை கேட்டு அவன் விரும்புகிற மாதிரி அவனை வளர்த்தெடுக்க வேண்டும். அவனுக்கு நல்ல முடிவு எடுத்துருவானா சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவனை நல்ல முடிவு எடுக்க வைப்பவனாக அவனை வளர்க்க வேண்டும். அவனுக்கு எது நன்று எது தீது என்று அறிகிறவனாக அந்த பிள்ளைகளை உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு பெற்றோர்கள்ட்ட நிறைய இருக்கு. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியினுடைய வகுப்பறைகளை நான் பார்த்தேன். ஒவ்வொரு வகுப்பறையிலும் ஒரு பாடத்திட்டம் போல ரொம்ப அழகாக வரையப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல காம்பவுண்ட் வெளியில இருக்கு. ஒரு பெருங்கலூர்ல ஒரு உயர்தரமான கல்வியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கிற பட்சத்துல அதை நிறைவேற்றி தருபவர்களாக வெங்கடேஷ்குமார் அவர்களும் தீபா அவர்களும் இங்க இருக்கிற ஆசிரியர் பெருமக்களும் இங்கே இருப்பது நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. பெரும்பாலும் நம்ம ஊர்ல இருக்கிற அதிசயங்களை நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்லை. சித்தன்னவாசல் என்று புதுக்கோட்டையிலிருந்து 10 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்கு. சமணர்கள் வாழ்ந்த இடம் அந்த இடம். அந்த சித்தன்னவாசலை பார்க்கிறதுக்கு வெளிநாடுகளிலிருந்து வருவார்கள். பக்கத்துல அன்னவாசல்ல இருக்கவன் அந்த ஊருக்கு போயிருக்க மாட்டான். அவங்களுக்கு அந்த அருமைகள் தெரியாது. நான் இருக்கிறேன் திருக்கோகர்ணத்தில் இருக்கிற அங்க இருக்கிற பிரகதம்பாள் ஆலயம் என்று ஒரு ஆலயம் இருக்கு. அங்க கோகர்ணேஸ்வரர் பிரகதம்பாள் ஆலயம் இருக்கு. 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயம் அது. 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட குடைவரை கோயில் அந்த அப்ப இருக்கிற கோயில் அது. அந்த பிரகதம்பாள் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த கடவுள்னா, புதுக்கோட்டையினுடைய மன்னர்கள் தங்களை பிரகதம்பாள் தாஸ் என்று சொல்லிக் கொள்கிற அளவிற்கு அந்த ஆலயம் புகழ் மிக்கது. அந்த ஆலயத்தை பத்தி அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம ஊருக்கு அருகில் இருக்கிற அதிசயங்கள் நமக்கு தெரிவதில்லை. பெருங்கலூர்ல ஒரு பள்ளி இப்படி நடக்குது. இந்த பள்ளியை பற்றி எல்லா இடங்களிலும் பதாகைகள் இருக்கிறது. ஆதிகாலத்து அலங்கார் மாளிகையைச் சேர்ந்த என்னுடைய நண்பர் இயக்குனர் அருண் அவர்கள் தஞ்சையிலிருந்து புதுக்கோட்டை போயிட்டு இருக்கிறார். இந்த தஞ்சை பார்த்த வெங்கடேஷ்குமார் அவர்களும் தீபா அவர்களும் ஒரு பூரண கும்ப மரியாதை வச்சு ஒரு உருமாலாம் கட்டி எங்களுக்கு நினைவு பரிசுகள்லாம் கொடுத்து எங்களை அலுவலகத்தில் அமர வைத்து எங்களுக்கு ஒரு உபசரிப்பு ஒரு விருந்தோம்பெல்லாம் செய்து பெற்றோர்களுக்கு கொஞ்சம் வெயில் தாளட்டும் என்று வெயில்ல உங்களை அமர வைக்க கூடாது என்கிற நல்ல எண்ணத்தோடு வெயிலை விரட்டி விட்டு வெங்கடேஷ்குமார் அவர்களும் தீபா அவர்களும் இவ்வளவு திட்டமிட்டு ஒரு ஆண்டு விழாவை நடத்துறாங்கன்னா எத்தனை மாதம் இதுக்கு உழைச்சிருப்பாங்க. இங்க இருக்கிற ஆசிரியர்கள் எவ்வளவு நாள் நீங்க வேலை பார்த்திருப்பீங்க.
பெற்றோர்கள் சொல்றத ஒரு செய்தியை கூட பிள்ளைங்க கேட்கிறாங்களான்னு சொல்லுங்க, கேட்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஆசிரியர்கள் சொல்வதை அப்படியே கேட்பாங்க. பிள்ளைகளுடைய நடனம் மேடையில் நடக்கும். இப்ப இந்த நடனத்தை அவ்வளவு எளிதா நீங்க யாரும் சொல்லி கொடுத்துட முடியாது. அதே நேரத்தில் எந்த குழந்தை எந்த இடத்துல நிக்க வைக்கலாம், எந்த குழந்தைய அந்த இடத்துல நிக்க வைக்கலாம், எந்த டான்ஸுக்கு இவங்க ஆடுவாங்க என்று அதை கண்டுபிடிச்சு நிக்க வச்சு அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. அந்த ஆசிரியர்கள் தான் உண்மையிலேயே பாராட்டுக்கும் வாழ்த்துக்கும் உங்களுடைய கரவொலிகளுக்கும் உரியவர்கள். அப்ப குழந்தைகள்கிட்ட இருக்கிற திறமைகளை கண்டெடுக்கிற ஒரு பள்ளியாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி இருக்கிறது. இதுல நான் கேள்வி வரும்போதெல்லாம் நானும் சிவசக்திவேல் அவர்களும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு பெருங்கலூர் ஒரு கிராமம், இங்க இருக்கிற ஆசிரியர்கள் எப்படி பண்றாங்க, எப்படி நடத்துறாங்க அப்படின்னா அப்ப சொல்றாங்க அவங்க தீபா முன்கூட்டியே வந்து விடுவார். வெங்கடேஷ்குமார் இந்த ஆண்டு வீடு வீடாக சென்று பெற்றோர்களை சந்தித்தார். ஆசிரியர்கள் சிறந்த கல்வியை கொடுக்கிறார்கள். ஒரு அழகான அருமையான கல்வியை, ஒழுக்கமான கல்வியை தருகிற பள்ளியாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி இருக்கிறது என்று நாங்கள் வரும்போது பேசிட்டு வந்தோம். இதுல நான் யோசிச்சு பார்த்துக்கிட்டே வந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே ஒரு குழந்தைய ஒரு நகரங்கள்ல நீங்க படிக்க வைக்கணும்னு நினைச்சா, நகரங்கள்னு நான் சொல்றது சென்னை போன்ற கோவை போன்ற நகரங்கள்ல ஒரு குழந்தைய எல்கேஜியில படிக்க வைக்கணும்னு நினைச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடணும். அந்த அப்ளிகேஷன்ல நீங்க படிச்சவங்களான்னு கேட்பாங்க, உங்கள்கிட்ட கார் இருக்கான்னு கேட்பாங்க, உங்க துணைவியார் படிச்சவங்களான்னு கேட்பாங்க, நாங்க நடத்துறத உங்களால வீட்டில் சொல்லி கொடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. அதுக்கு பிறகு இந்த குழந்தைக்கு நல்ல ஃபுட்டு கொடுத்து விடுவீங்களா, டெய்லி ஃப்ரூட்ஸ் கொடுத்து விடுவீங்களான்னு கேட்பாங்க. இதெல்லாம் கேட்டு விட்டு அந்த குழந்தையை என்ன கிளாஸ் படிக்குதும்பாங்க, யூகேஜி படிக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா 3 lakhs கட்டணும். 3 லட்சம் ரூபாய் நீங்க கட்டணும் நகரங்கள்ல இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல. அந்த 3 லட்சம் ரூபாயை கட்டி அந்த பிள்ளைகள் பெறுகிற கல்வியை விட ஒழுக்கமான கல்வியை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி கொடுக்கிறதுன்னா அப்ப எவ்வளவு ஒரு கிராமத்துல ஒரு கல்வி புரட்சி வந்திருக்கிறது அப்படிங்கிறத நாமெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு அருமையான பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வந்த வெங்கடேஷ்குமார் அவர்களும் தீபா அவர்களும், அவர்களுடைய குடும்பம் உழைப்பால் உயர்ந்த குடும்பம். பிள்ளைகள் ஒழுக்கத்தில் சிறந்த பிள்ளைகள். அவர்கள் இந்த பள்ளியை எப்படி நடத்துறப்ப எப்படி நடத்துவாங்க அப்படின்னா, அதே மாதிரி தங்களை போன்றே நடத்துவாங்க. தங்கள் பிள்ளைகளை எப்படி ஒழுக்கமா பார்த்துக்கிறார்களோ, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய பிள்ளைகளை போல பார்த்து வளர்த்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து பாராட்டி ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி ஒரு ஆண்டு விழாவை நடத்துவது என்பது அத்தனை எளிதானது அல்ல. ஒரு ஸ்டேஜ் போடுறது, மைக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரி பேரிகார்டெல்லாம் கட்டி சேர் போட்டு இவ்வளவு வெளிச்சமெல்லாம் கொடுத்து சீரியல் செட்டு முழுக்க போட்டு இந்த இடத்துக்கு ஒரு புதிய மரியாதை வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். எனவே அப்படி ஒரு பள்ளியை நேர்த்தியோடு நடத்துகிற ஒரு அருமையான நிர்வாகத்தில் படிக்கிற உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் ஏராளமான திறமைகள் ஒளிந்து கிடக்கிறது. ஒரு கலீல் கிப்ரான் என்கிற லெபனானிய கவிஞன் சொல்லுவான், children are not your children என்று சொல்லுவான். அந்த குழந்தைகள் உங்களுக்கு பிறந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுக்கலாம், உங்கள் சிந்தனையை கொடுக்க கூடாது என்று அந்த கவிஞன் சொல்லுவான். ஏன் அப்படின்னு கேட்டா அவனை சிந்திக்க வைப்பதுதான் கல்வியோட வேலை. குழந்தைய இயல்பிலேயே சிந்திக்க வைக்கணும். குழந்தைகள் செவத்துல கிறுக்குனாங்கன்னா விட்டுறணும், நீங்க கிறுக்கட்டும்னு விட்டுறணும். குழந்தைகள் ரிமோட் கண்ட்ரோலை உடைக்கிறாங்கன்னா நீங்க கைதட்டணும். என்ன சார் இப்படி சொல்றீங்க? குழந்தைங்க ரிமோட் கண்ட்ரோலை உடைஞ்சா அந்த குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்க நம்ம இந்த தமிழ்கோவன் சார் மாதிரி டாக்டர்கிட்ட கூட்டு போக வேண்டியதில்லை. அவன் ஒண்ணுமே செய்யல சார், ஓட மாட்டேங்கிறான், ஒடியார மாட்டேங்கிறான், நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யறான் சார், டிவி பார்க்காதன்னா டிவி ஆஃப் பண்ணிடுறான் சார், செல்போன் பார்க்காதன்னா செல்போன் ஆஃப் பண்ணிடுறான் சார், பக்கத்து வீட்டுக்கு போகாதன்னா போக மாட்டேங்கிறான் சார், எந்திரிச்சு வந்து படின்னா படிக்கிறான் சார், விடிய காலம் 5 மணிக்கு எந்திரிச்சுன்னா எந்திரிச்சிடறான் சார். இப்படி ஒரு குழந்தை இருந்தா அவனைத்தான் நீங்க கூட்டு கொண்டு டாக்டர்கிட்ட காமிக்கணும். இவன்கிட்ட ஏதோ வியாதி இருக்கு டாக்டர், என்னன்னு பாருங்க, நான் சொல்றதெல்லாம் கேட்கிறான், படின்னா எந்திரிச்சு படிக்கிறான், சாப்பிடுன்னா சாப்பிட்றான். அப்ப குழந்தைங்க அப்படி செய்ய மாட்டாங்க. நீங்க எது நல்லதுன்னு சொல்றீங்களோ அதை சாப்பிட மறுப்பார்கள். சாக்லேட்டு ஒத்துக்குமா? ஒத்துக்காது. ஆனா சாக்லேட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடித்த உணவுகள்ல ஒன்று சாக்லேட். நீங்க சாக்லேட் எப்ப தயார் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற முந்திரி பருப்பு அவ்வளவு நல்லது. அந்த நட்ஸ் குழந்தைங்களுக்கு அவ்வளவு நல்லது. உங்க ஊருக்கு, உங்க பெருங்களூருக்கு பக்கத்துல இருக்கிற முந்திரி பருப்பு தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. வெளிநாட்டுல இருக்கிறவங்க தரமானதை ஒண்ணு சாப்பிடணும்னு நினைச்சாங்கன்னா நம்ம ஊர் முந்திரி பருப்பை சாப்பிடுறாங்க. அப்ப நம்ம ஊர்ல விளைகிற பொருட்கள் எவ்வளவு தரமானது அப்படிங்கிறத பார்த்து அதை இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா நல்லது. கேரட்டு பிடிக்கவே மாட்டேங்குதுங்கிறான் சார், கேரட்டு கொடுத்தீங்கன்னா கண்ணுக்கு நல்லது, கண்ணாடி போட வேண்டியில்லை.
நிறைய வெஜிடபிள்ஸ் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப நல்லது. பழங்கள் நிறைய சாப்பிட்டா அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்ப இதையெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு தர வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களிடம் நிறைய இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு குழந்தையை நீங்க 4-5 முறை கொஞ்சணும். நீங்க பாக்குறப்போலாம் குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போகணும். நீங்க பாக்குறப்போலாம் குழந்தைய பாசிட்டிவா சொல்லணும். வெரி குட், சூப்பர், எப்படி இருக்க அப்படின்னு கேட்கணும். அழகா இருக்கியே இன்னைக்கு அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு எப்படி இருக்க, அப்படி ஜம்முன்னு இருக்கிறியே நீ அப்படின்னு சொல்லணும். உன்னை பார்த்தாலே எனக்கு அப்படியே மகிழ்ச்சியா இருக்கேன், வெரி குட் அப்படின்னு கைதட்டணும் குழந்தைங்கள்ட்ட. ஒருபோதும் அவங்களுக்கு எதிர்மறையா பேசக்கூடாது, நெகட்டிவா நீங்க பேசவே கூடாது. நீயா, ஐயோ கடுமே, நீ உருப்பிட்டு, உங்க அப்பனை பத்தி எனக்கு தெரியாதா, உன் பரம்பரை பத்தி, இதெல்லாம் குழந்தைகளிடம் பேசக்கூடாத செய்திகள். எந்த குழந்தைய நீங்க தூக்கி கொஞ்சுனீங்கன்னாலும் அந்த குழந்தைய பாக்குறப்ப, அடே எங்க அப்பா அழகா இருக்கிறியே, தேவதை மாதிரி இருக்கிறியே, அப்படியே இவ்வளவு சூப்பரா பேசுற, இவ்வளவு அந்த பையன் பேசவே இல்லைன்னு வச்சுக்கங்களேன், நீங்க எப்படி சொல்லணும்? என்ன அருமையா சூப்பரா அமைதியா இருக்க அப்படி சொல்லணும். என்னையா ஊமைய மாதிரி இருக்கு அப்படி சொல்லக்கூடாது. என்ன சைலண்டா இருக்க, என்ன நீ அமைதியா இருக்கிறது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா அப்படி சொல்லி எல்லாவற்றிலும் ஒரு நேர்மறையான எண்ணத்தை அந்த பிள்ளைகள்கிட்ட விதைச்சுக்கிட்டே இருக்கணும். பக்கத்துல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கை கொடுக்க சொல்லணும். உணவு கொடுத்து விட்டீங்கன்னா ஷேர் பண்ணிக்க சொல்லணும். நான் நிறைய கொடுத்துருக்கேன்ப்பா, ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிடு அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லக்கூடாது? உனக்கு எக்கு வச்சிருக்கேன், எவன்கிட்ட இந்த பக்கத்துல 2 பயலும் இருப்பாங்க, உனக்கு டக்குன்னு எடுத்து வாயில போட்டுருவாங்க, கொடுத்துறாத, கொடுத்தா மிஸ்ஸு கிட்ட சொல்லிரு. இந்த செய்தியை நீங்க சொல்லவே கூடாது. வாழ்க்கை முழுக்க அவனுக்கு ரொம்ப தேவையான ஒண்ணு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த நல்ல ஃப்ரெண்ட்ஸை உருவாகுற இடம் வந்து பள்ளிக்கூடம். இன்னைக்கு நீங்க நிறைய நண்பர்களை பார்க்கலாம். பள்ளிக்கூடத்துல தொடங்கிய தொடர்பு அப்படி கல்லூரிகள் வரைக்கும் இருக்கும். இங்க இருக்கிற டாக்டருக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், சிவசக்திவேலுக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ரமணி மேடத்துக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். அவங்க இளம் வயதுலேருந்து அந்த ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க. அப்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு, குழந்தைங்க எது பேசினாலும் நீங்க அதுக்கு நேரம் ஒதுக்கி கேட்கணும். சொல்லு, ஏம்மா நட்சத்திரம் அப்படி மின்னிக்கிட்டு இருக்கு, உன் மண்டை, உன் மண்டை மரமண்டை, நட்சத்திரம் ஏன் மின்னுது கேள்வி கேட்கிறான் பாரு. இதுக்கு தான் வெங்கடேஸ்வரா ஸ்கூலுக்கு அனுப்பப்படாதுங்கிறது. Why the stars are ட்விங்க்லிங்னு அறிவுபூர்வமான அறிவியல் கேள்வியே அந்த குழந்தை கேட்குது. 9 மாதங்கள் விண்வெளியில இருந்த சுனிதா வில்லியம்ஸ் இப்ப இறங்கி இருக்கிறாங்க. 9 மாதங்கள் 59 வயதான ஒரு பெண்மணி, 59 இயர்ஸ் ஓல்டு, 59 வயதுல 9 மாதங்கள் விண்வெளியில இருந்துட்டு கீழே இறங்கி வந்து இப்ப பூமிக்கு வந்துட்டாங்க.
பூமிக்கு வந்த தேவதைன்னு உலகமே இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப குழந்தைங்கள்ட்ட அவ்வளவு அறிவியல் அறிவு இருக்குன்னா வானத்தை நிமிர்ந்து பார்க்க சொல்லணும். பௌர்ணமி காலங்கள்ல நிலாவை ரசிக்க சொல்லணும். நட்சத்திரங்களுடைய மின்னுகிற அழகை அந்த குழந்தைங்கள்ட்ட காக்கணும். ஒரு பூக்கள் பூக்குதுன்னா பூக்களை அழைச்சிக்கிட்டு போய் அந்த பூக்களை அப்படி நுகர சொல்லணும். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் செய்து காட்ட வேண்டியது. அவர்களுக்கு காது கொடுங்கள். இன்னைக்கு என்னப்பா நீ நடத்துனாங்க, என்ன ரசிச்ச, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன பேசுன, அம்மா ஒருத்தன் பென்சில் எடுத்துட்டாமா, பரவாயில்லப்பா அதனால ஒண்ணும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் தானே போயிட்டு போறான் அப்படி சொல்லணும். அவன் எவன்னு சொல்லு. இப்ப இந்த வெங்கடேஷ்குமாருக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்கிறேன், என்னையா பள்ளிக்கூடம் நடத்துறிய, பென்சிலை காணோம்னு. இவர் அடுத்த நாள் வந்து போலீஸ்கிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி அந்த பென்சிலை தேடினா துணூண்டு பென்சிலா இருக்கும், துணூண்டு பென்சில். இதை கேள்வி கேட்கறதுக்கு வீட்டுல இருந்து 6 பேர் வந்திருப்பாங்க. அவங்க மாமா மச்சான் உறவினர்கள் 6 பேர் வந்து வீட்டு ஸ்கூல் வாசல்ல நிப்பாங்க. என்னங்க ப்ராப்ளம், பென்சிலை தொலைச்சு விட்டானா, என்ன ஸ்கூல் நடத்துறீங்கன்னு கேட்பாங்க. குழந்தைங்க உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அம்மா பென்சில் பரவாயில்லப்பா, அதானே உன் ஃப்ரெண்டு தானே, நாளைக்கு போய் எடுத்துக்கலாம். அப்ப அந்த குழந்தைக்கு பெருந்தன்மையா இருக்கிறதுக்கு பழகிடுவாங்க. அப்ப குழந்தைங்கள்ட்ட பெருந்தன்மை யார்கிட்டேருந்து வரணும்னா அப்பாட்டேருந்து அம்மாட்டேருந்து வரணும். அவங்க சொல்றதை நீங்க காது கொடுத்து கேட்டு ரசிக்கணும் அப்படியே. இன்னொன்னு, அவங்களுக்கு நேரா அப்பா அம்மா 2 பேரும் வந்து கோபமா பேசிக்கூடாது. சார் நீங்க இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கூட ஃபாலோ பண்ணலாம் போல் இருக்கு சார், பட் இது ரொம்ப டஃபா இருக்கு சார், இது அவ்வளவு ஃபாலோ பண்ண முடியும்னு தோணலன்னு உங்களுக்கு தோணலாம். அப்பாவும் அம்மாவும் கோபமா பேசிக்கூடாது. குழந்தைகளுக்கு முன்னால நீங்க கோபமா பேசிக்கூடாது. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, இப்படி எல்லாம் பேசிக்கூடாது. இவங்களை பத்தி நமக்கு தெரியாதான்னு அவன் நினைச்சுக்குவான். அப்ப குழந்தைகளுடைய மனம் என்ன பேசுகிறது என்பதை நீங்கள் படிக்க தெரிய வேண்டும். அப்படி படிக்க தெரிந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் கோபமாவே பேச மாட்டீங்க. பிள்ளைங்கள் இருக்கிற வீடுங்கிறது உங்களுக்கு சாதாரண வீடு இல்லை. அந்த குடுப்பனை எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி கிடைச்சிருச்சுன்னா அதை கொண்டாடணும். குழந்தைகளை கொண்டாட தெரியணும். குழந்தைகளை நீங்க மதிக்க தெரியணும். எப்படி சார் மதிக்கணும்? வாங்க போங்கன்னு சொல்லணுமா? இல்ல, அவங்களுடைய உணர்வுகளுக்கு சிந்தனைகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்றேன்னு சொல்றியா, அம்மா செய்யறேன்னு சொல்லணும். நான் செய்யறதை தான் நீ சாப்பிடணும், வாழ்நாள் முழுக்க அதை தான் உனக்கு கதி அப்படின்னு அவன்கிட்ட சொல்லக்கூடாது. உன் டேஸ்ட் என்னன்னு சொல்லியா, நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படி சொன்னா அவன் என்ன நினைப்பான், அம்மா நம்மளை ரெஸ்பெக்ட் பண்றாங்க, அப்ப நம்ம அம்மாவை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு அவன் திரும்ப நினைப்பான். அப்பா கேட்கணும், இந்த கலர் ஓகே அப்பா உனக்கு, இந்த கலர் பென்சில் வாங்கிடட்டுமா, இந்த கலர் பென் ஓகேயா உனக்கு, நான் வாங்கி தந்துட்டுமா, உனக்கு பிடிச்ச கலர் வாங்கி தரேன் அப்படி சொல்லணும். நான் அப்பா சம்பாதிக்கிறேன், நான் சொல்றதை கேட்டா அந்த வீட்டுல இரு, இல்ல இப்பவே வீட்டை விட்டு வெளில போ. யார? 4 வயசு யூகேஜி பேல.
இந்த பேச்சை பேசக்கூடாது. அவனுடைய எண்ணப்படி நீங்க நடந்தீங்கன்னா, அப்பா நமக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கேட்கிறாரு, அப்பா சொல்றத நம்ம கேட்கணும்னு அந்த குழந்தை புரிஞ்சுக்கிறோம். அப்ப குழந்தைகளிடத்தில் நீங்க எப்படி நடந்துக்கணுங்கிறது மிகப்பெரிய ஒரு சைக்காலஜி, உளவியல் ரீதியானது. அதை ரொம்ப அற்புதமாக இந்த பெற்றோர்கள் கடைபிடிச்சு வந்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா பள்ளியில இந்த பிள்ளைகளை கொண்டாடுகிற விதத்தில், நீங்களும் கற்றுக் கொடுக்கிற விதத்தில் மிகப்பெரிய மாணவர்களாக, நல்லவர்களாக, வல்லவர்களாக, கல்வியில் உயர்ந்தவர்களாக, கலைகளில் உயர்ந்தவர்களாக, சிகரம் தொடுபவர்களாக, புகழை அடைபவர்களாக இந்த குழந்தைகள் மிகப்பெரிய உயரத்திற்கு அவர்கள் வருவார்கள். எனவே உங்களுடைய கனவுகள் நனவாகும். அந்த வகையிலே ஒரு பெருங்களூர் என்கிற ஒரு அருமையான ஒரு கிராமத்தில் ஒரு அருமையான ஒரு பள்ளியில ரமணி அவர்கள் இருக்கிறாங்க, நான் இருக்கேன். என்னுடைய பள்ளி பெயரும் அதே பெயர் தான், அவங்க பள்ளி பெயரும் அதே பெயர் தான். நாங்கள் எல்லாம் ஒரே, எல்லாரும் கேட்பாங்க நீங்கள் எல்லாம் ஒரே ஃபேமிலியா அப்படின்னு. பள்ளிக்கூடம் வச்சிருக்கிற எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் இந்த பள்ளி பெயரை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு வழக்கமாக சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஒரு சிஸ்டர் கன்சர்ன் அப்படிம்பாங்க. அதே பெயரில் இன்னொரு பள்ளி இருந்தால் அது சிஸ்டர் கன்சர்ன் அப்படிம்பாங்க. அதனால் நிறைய பேருக்கு இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு வெங்கடேஸ்வரா பள்ளின்னா இந்த பள்ளி, புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க வெங்கடேஸ்வரா பள்ளின்னா என்னுடைய பள்ளி. அப்போ இனிமேல் இதுவும் என்னுடைய பள்ளி தான். இப்போ இந்த வெங்கடேஸ்வரா பள்ளியும் அந்த வெங்கடேஸ்வரா பள்ளியும் வேறு வேறல்ல. அதே போல் இந்த பள்ளியில் வந்து வருகிற கல்வியாண்டில் நான் என்ன வரும்போது சிவசக்திவேல் அவர்கள்ட்ட நான் உரையாடி கொண்டு வந்தேன் அப்படின்னா வந்து வருகிற கல்வியாண்டில் இந்த குழந்தைகளுக்கு தேவையான என்னென்ன உதவிகளை, ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கொடுக்கணும், ஒரு கம்ப்யூட்டர் லேப் மாதிரி வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், அல்லது ஒரு புதிய திரைப்படங்கள் அவங்களுக்கு போட்டு காட்டணும், குழந்தைகளுக்கு தேவையான உளவியல் ரீதியான பல செய்திகளை அவங்களுக்கு அறிவிக்கணும்னா அதற்கான உதவிகளை செய்து தர வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டே வந்தேன். எனவே வருகிற கல்வியாண்டில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளிக்கு தேவையான எல்லா உதவிகளையும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று இந்த பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் தலைமையேற்றிருக்கிற அண்ணன் எங்கள் அன்புக்குரிய மூத்தவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுடைய முன்னிலையில் இந்த செய்தியை நான் சொல்லி, வருகிற கல்வியாண்டு இப்போது என்ன குழந்தைகள் எண்ணிக்கை இருக்கிறதோ இதிலிருந்து 2 மடங்காக வருகிற கல்வியாண்டில் குழந்தைகள் சேர்க்கை இருக்க வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்தி பாராட்டி வணங்கி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
சிறப்புரையாற்றிய.